அவங்களுக்கெல்லாம் பசிக்கும், அதனால் அவங்களுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமானுக்கு கிழக்கு பீடத்திலையும் நாவுக்கரசு பெருமானுக்கு மேற்கு பீடத்திலையும் பஞ்சகால நீங்கிற வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பொற்காசு, ஒரு நாளைக்கு ஒரு காசு அப்படி கொடுத்து அந்த பஞ்சத்தை போக்குனாரு. பெரிய புராணத்துல படிக்கிறோம். அதை வாசி தீரவே காசு நல்கி பதிகம் வந்தது அங்கதான். அப்ப சொல்றார் சாமி, கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்டமுறீர் எனவும் ஏழ உம்மை வழிபடுவாருக்கு அளிக்கின்றோம் அப்படின்னார். அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் இருக்காது, கூட வரவங்களுக்காக கொடுக்கிறோம் என்று சொல்லித்தான் கொடுத்தார். அதையவே சிவபிரகாசாமி என்ன சொல்றாருன்னா, நாவுக்கரசு பெருமான் இறைவனிடத்துல ஒரு பொருள்னு வாங்கினது அங்கதாங்க. அவருக்காகவா வாங்கினார்? இல்ல, அடியார்களுக்கு சாப்பாடு போறதுக்காகத்தான் வாங்கினார். அதோட சரி, மறுபடியும் எந்த ஒரு பொருளும் வாங்கல. அது சிவபிரகாச சாமிகள் நால்வர் நான்மணிமலை ஆசிரியர் கேட்கிறாருங்க, கொள்ளை கதிர்முத்தின் பந்தரும் சின்னமும் கொள்ளும் ஒரு பிள்ளைக்கு அது தகும் நாவரசாய பெருந்தகையோய் வல்லை குலை உமிழ் வீழி மிழலையில் காசு ஒன்று படிக்காசு ஒன்று என் வாங்கினை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? முத்துப்பந்தல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கு சரி, முத்து பல்லக்கு முத்து எல்லாம் கொடுத்தார். அவர் வந்து அவருக்கு மகன், மகனுக்கு அப்பா கொடுப்பார், அது சரி. நீங்க இதுவரைக்கும் எந்த பொருளுமே வாங்காத நீங்க திருவேல்மலையில அந்த படிக்காசு மட்டும் ஏன் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது படிக்காசு அவருக்காக வாங்கல, அவர் கேட்கவும் இல்லை. ஆனாலும் சிவபிரகாச சாமிகள் சொல்றார். ஏன்னா எல்லாம் துறந்தவர், துறவின்னா துறவிக்கு இலக்கணமா வாழ்ந்து காட்டிய பெருமகனார் அப்பர் சாமிகள். தன் பொருட்டும் கேட்கல, பிறர் பொருட்டும் கேட்கல. கொள்ளை கதிர்முத்தின் சிந்தரும் பன்னமும் பந்தரும் சின்னமும் கொள்ளும் ஒரு பிள்ளைக்கு அது தகும் நாவரசாய பெருந்தகையோய் வல்லை குலை உமை பங்காளர்கையில் படிக்காசு ஒன்று என் வாங்கினை அப்படின்னு சொல்லி கேட்க. அந்த ஒரு படிக்காசும் வாங்கலைன்னா எங்க அப்பர் சாமிகள் யாருக்கிட்ட எதுவும் வாங்கலைன்னு நாங்கள் சொல்லவும் இல்லை, அது ஒன்று மட்டும் நீங்கள் ஏன் வாங்கினீங்க என்று சொல்லி பெருமான்கிட்ட வாங்கினதையே சொல்றாரு சிவபிரகாஷ் சாமிகள். அப்படி சொல்றார். இப்போ இவர் வந்து சுந்தரர் பொறுத்த எப்படின்னா என்ன வேணாலும் சாமிகிட்ட தான் கேட்பார், அவருடைய இயல்பு. வேற யாருக்கிட்டையும் போய் எதுவும் கேட்க மாட்டார். அப்படி இறைவனிடத்து காமிய வழிபாடு செய்யலாகாது என்பாரை நோக்கி அவர் அருள் வகையால் முன் தொடர்ந்து வந்து விரவிய பெருங்காதல் காரணத்தால் இது ஆம் என்று குறித்தார் என்று சொல்லி சொல்றார்கள். ஆமா, அவ்வாறு பணிந்தேத்தி அணியாரூர் மணிப்புற்றின் மைவாலும் திருமிடற்று வானவர்வால் நின்றும் போந்து எவ்வாறு சென்றால் என்று இன்னுயிராம் அன்னம்.